சொந்தக்காரங்க மத்தியில் இருக்கட்டும், பக்கத்து வீட்டில் இருக்கட்டும், நம்மை பார்க்கும்போது அவனுக்கு தேவனை தேடணுங்கிற எண்ணம் வரணும். நம்ம ஆண்டவர் இந்த தேவன் எனக்கு வேணும்னு அவன் முடிவு பண்ணணும். தூரத்தில் பார்க்குறவன் முடிவு பண்ண, அவன் தூரத்தில் கண்டு, கிழக்கிலிருந்து கண்டு. யோசிச்சு பாருங்க, ஒரு நட்சத்திரத்தை பார்த்த உடனே தேவன் பிறந்துட்டார். நம்மளை பார்த்த உடனே அந்த எண்ணம் வரணும். வருதா? நம்மளை பார்த்த உடனே அவன் நம்ம ஆண்டவர்கிட்டே வரமாட்டேங்கிறான். ஒரு காலத்தில் உண்மை நான் சொல்லுவேன், இப்போதான் இந்த ஆவிக்குரியதெல்லாம் ரொம்ப அதிகமாக நம்ம பேசுகிறோம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தானாகவே அவங்கக்கிட்ட ஒரு நீதி இருக்கும், அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஒரு விதமான உண்மை இருக்கும். அன்னைக்கு அவங்கள பார்க்கிறவர்கள் தானாகவே சொல்லுவாங்க, கிறிஸ்தவங்க அவங்க தப்பு செய்ய மாட்டாங்க, கிறிஸ்தவங்க அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அதை விட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, புறஜாதியார் கூட தங்கள் வீட்டில் இருக்கிற பத்திரங்கள் எதையாவது பத்திரமா வைக்கணும்னா, இப்போ தான் இவ்வளோ பேங்க்ஸு, அப்போ கொண்டு போய் யார்கிட்ட கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா பர்டிகுலராக கிறிஸ்தவங்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க திருப்பி ஒழுங்காக கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு காலத்தில் டிஃபால்ட்டாக இருந்துச்சு. கிறிஸ்தவங்க குடிக்க மாட்டாங்க, கிறிஸ்தவங்க சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, அதெல்லாம் அவங்க அப்போ ரட்சிக்கப்பட்டாங்க, அந்த அனுபவம்லாம் கிடையாது அவங்களுக்கு. டிஃபால்ட்டாகவே. இப்போ என்ன என் தங்கச்சிலாம் இருக்கிறா, எனக்கு தெரிஞ்சு அவள் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அவள் டிவி பார்த்ததே கிடையாது. அவள் டிவியே பார்க்க மாட்டா, சினிமா பாட்டு கேட்க மாட்டா, சினிமாக்கே பார்க்க மாட்டா. இத்தனைக்கும் அவள் கேட்டிங்கன்னு சொன்னால் நம்மளை மாதிரி ஆவிக்குரிய ஆவியில் நிறைஞ்ச அனுபவம், பரிசுத்த ஆவியானவர் மாற்றினார், அதெல்லாம் அவளுக்குள்ள அப்போ கிடையவே கிடையாது. ஆவியானவர் நடத்துதல் இருக்குது, ஆனால் அவள் இன்னும் அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்கே வரல. கிறிஸ்தவ அவ்வளோதான், பேர் கிறிஸ்தவன் நம்ம சொல்கிறோம். ஆனால் அவளுக்குள்ள ஒரு நீதி இருந்துச்சு. அவன் சினிமா பார்க்க மாட்டா, அவள் வந்து எந்த பாட்டும் கேட்க மாட்டா, நல்லா பைபிள் வாசிப்பா. இது டிஃபால்ட்டாக நமக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்ததான ஒரு விஷயம். அப்போ பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் மேலே ஜனங்களுக்கு ஒரு ஈர்ப்பு. கிறிஸ்தவங்க இப்படி இருப்பாங்க, ஏன் இவ்வளோ கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸ் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவங்க கொண்டு போய் விட்டா பசங்க ஒழுங்காக இருப்பானுங்க, ஸ்ட்ரிக்டாக வளர்ப்பாங்க, நல்லா அவங்க கொண்டாந்து படிக்க வச்சு நல்ல நிலைமை கொண்டாடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. இன்னைக்கு நட்சத்திரத்தை கண்டா தேவனை தொழுது கொள்றாங்களா அல்லது தேவனை தூஷிக்கிறாங்களா? இன்னைக்கு நம்மளை பார்த்து நம்ம ஆட்கள் செய்கிறது, ஏன் நம்மளே வச்சுக்கோங்களேன், நம்ம கிறிஸ்தவங்க வந்து எங்கள் மாமாலாம் எங்கள் அம்மாவுடைய அண்ணன்லாம் கிட்டத்தட்ட ஒரு மிக முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்தார். அவர் நினச்சிருந்தா எத்தனை லட்சம் வேணாலும் என்ன செய்ய முடியும், லஞ்சம் வாங்க முடியும். ஆனால் ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்கினது கிடையாது. அவர் ஒரே ஒரு காசு கூட வாங்கல. அவர் ரிட்டையர் ஆகும்போது அவ்வளோ பெரிய சாட்சி.
பத்து பேருக்கு மேலே சாட்சி சொன்னாங்க அவர் லஞ்சம் வாங்கலைன்னு. ரெண்டு பேர் சாட்சி சொன்னாங்க நல்ல வேளை அவர் போயிட்டாருன்னு. இவர் இருக்கிற வரைக்கும் எங்களையும் வாங்க விடாமல் ரொம்ப தொல்லையாக இருந்தார். அதுவே ஒரு வகையான சாட்சி தான்பாங்க. இன்றைக்கி நம்மளை பற்றின சாட்சி அப்படி இருக்குதா? நம்மளை பற்றின சாட்சி எப்படி இருக்குது? சர்ச்சுக்கு போகிறான் தான் பேர், பாத்திரத்தை தூக்கி அடிக்குது பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கேட்குறான் அப்புறமா கீழே போகும்போது, என்ன சார் வீட்டில் எதுவும் பிரச்சனையா, என்ன ரொம்ப சவுண்டாக இருந்துச்சே. இதுதான் நம்ம சாட்சி. அவன் எப்படி ஆண்டவர்கிட்ட வருவான் யோசித்து பாருங்க. நம்மை பார்க்கும்போது நம்முடைய தேவனை பற்றின தேவை அவனுக்கு வரணும். அவங்ககிட்ட நிறைய குறைவுகள் இருக்குது. அதை பார்க்கும்போது அவனுக்கு தெரியணும், இவர்கிட்ட போனால் அந்த குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். அவங்ககிட்ட சமாதானம் இருக்காது. நம்மளை பார்த்தா அவனுக்கு தெரியணும், இந்த ஆள் முகத்தில் ஒரு சமாதானம் இருக்குது, இவர் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்குது, இவர் முகத்தில் ஒரு உண்மை இருக்குது, நிம்மதியாக இருக்கிறாரு. நம்மளை விட பணக்காரனாக இருப்பார் அவர். ஒரு பெரிய ஓனர், அதாவது பெரிய கம்பெனியோட சிஇஓ ஒரு நாள் தனக்கு கீழே இருக்கிற ஒரு ஆளை கூப்பிட்டாராம், அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு சொன்னாராம், என்னுடைய மகனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நீ ஜோம் பண்ணிக்கோ அப்படின்னாரு. அவர் கிறிஸ்டியன், ஜோம் பண்ணிக்கோன்னு. உடனே இவர் நான் ஜோம் பண்ணுறேன் சார் சொல்லிட்டு கேட்டாராம், ஏன் சார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணலையா அப்படின்னு. இல்லையா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவோம், எத்தனை லட்சம் வேணால் செலவு பண்ணலாம், ஆனால் உங்கள்கிட்ட சொன்னால் அவன் சுகமாவான்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னாராம். எப்படி ஆண்டவர் சாட்சி உருவாக்கி வச்சிருக்கிறார் பாருங்க. அவர்கிட்ட லட்சக்கணக்கில் பணம் இருக்குது, அவர் ஹாஸ்பிட்டல் கூட்ட தான் போக போகிறாரு. ஆனால் என்ன என்ன இருக்குது, இவங்ககிட்ட சொன்னால் என்ன ஆகும், நம்ம பிள்ளைக்கு சுகம் கிடைக்கும், ஒரு அவங்களுக்கு ஒரு சமாதானம். இவர்கிட்ட சொல்லியிருக்கோம், இவங்க கடவுள் கேட்பாரு, இவங்க கடவுள் சுகம் கொடுப்பாரு. நம்மளை பார்க்கும்போது அது வரணும். எப்போ நம்மளை பார்க்கும்போது எல்லாரும் மாதிரியும் நம்ம தோணும். இதில் நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை தெரியுமா? நம்ம சில இடத்துல இருக்கும்போது அவங்கள மாதிரியே நம்ம இருக்கணும்னு நினைப்போம். ஏன்னா நம்மளை ஒதுக்கிடுவாங்க, நம்மளை வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவல் நினச்சி ஓரம் கட்டிடுவாங்க. ஸோ அவங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் ஜாலியாக அரட்டடிச்சு அவங்கள மாதிரியே. அப்புறம் வீட்டுக்கு வரும்போது அல்ல வெளியே வந்தபோது சர்ச்சுக்கு வரும்போது பயங்கர ஸ்பிரிச்சுவல், பயங்கர யாருக்கிட்டையும் பேசாமல் சுத்தரம் சுத்தரம் சுத்தரம். ஏன்? அவங்க ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பர்சன். இதுவே ஆஃபீஸில் போய் பார்க்கணும். ஏன் இல்லைங்க, அங்கே இருந்தால் அப்படி இருந்தால் தான் அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியும். இல்லைன்னா என்ன ஒரு மாதிரி பேசுவாங்க. இல்லை, உன்னை ஒரு மாதிரி பேசுறது ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் உன்னை கண்டு உன் தேவனை அவர்கள் தொழுது கொள்ள தொடங்குவார்கள். இந்த பிள்ளைகிட்ட உண்மை இருக்குது, இந்த ஆள்கிட்ட உண்மை இருக்குது, நம்ம எல்லாரும் சேர்ந்து அரட்டை அடித்தாலும் அவன் ஓரமாக உட்காந்துருக்கிறான் அதுன்னு பார்க்க பார்க்க உன் பக்கம் க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒருத்தராக வாங்கிட்ட வருவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா தேவனை தொழுது கொள்ளுகிற கூட்டம் ஒன்று நீ இருக்கிற இடத்துல உருவாகி இருக்கும். அல்லேலூயா. நட்சத்திரத்தை கண்டு அவர்கள் தேவனை தொழுது கொள்ளணும். நீ நீதிக்கு உட்படுத்துறவனா இருந்து நட்சத்திரமாக இருப்பீனா உன்னை பார்க்கிறவர்கள் உன் ஸ்தலத்தில், நீ வேலை பார்க்குற ஸ்தலம், படிக்கிற இடம், நீங்கள் தங்கி இருக்கிற ஸ்தலம், எங்கே வேணா இருக்கட்டும், ஒரு கூட்டம் தேவனை தொழுது கொள்ளும். அல்லேலூயா.
ரெண்டாவது வாசிங்க, ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க. ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருக்கும் ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. கவனிங்க, அப்போ பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்க நட்சத்திரத்தை பார்த்தாங்க, நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்க. பெத்லகேம்ல இஸ்ரவேல்ல பிறந்திருக்கும்னு நினச்சி வந்துட்டாங்க. ஆனா வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த நட்சத்திரத்தை அவங்களால பார்க்க முடியல. எங்க போயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நேரா ஏரோதின் அரண்மனைக்கு போயிட்டாங்க. ஆனா பிள்ளை இருக்கிற அந்த நட்சத்திரம் வந்து எங்க போகணும்? நியாயமா பெத்லகேமுக்கு போகணும். நியாயமா போக வேண்டிய இடம் பெத்லகேம்ல இயேசு இருக்கிற ஸ்தலத்துக்கு போகணும். ஆனா இவங்க நேரா எங்க போயிட்டாங்க? ஏரோதோடைய அரண்மனைக்கு போயிட்டாங்க. அங்க போனா பிள்ளை அங்க இல்ல. ஏரோதுக்கே தெரியல, அப்படியா இப்படி ஒரு பிள்ளை பிறந்திருக்குதா அப்படின்னு சொல்லி. இப்போ அவர்கள் திருப்பி வந்தபோது கிழக்கிலே அவர்கள் கண்ட நட்சத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்பி அது என்ன செய்ய ஆரம்பிக்குது? அவர்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. பிள்ளை இருக்கிற ஸ்தலம் வரைக்கும் அவர்களை கொண்டு சென்றது. இந்த நட்சத்திரோட ஸ்பெஷாலிட்டி இதை பற்றி சைனாவுடைய ஹேண்ட் டைனாசிட்டி யூனிவர்சிட்டியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு விசேஷமான நட்சத்திரமா, கொஞ்ச நாளைக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு தெரியாது, திருப்பி கொஞ்ச நாள் கழித்து தெரியும். அந்த மாதிரி ஏதோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ என்னமோ அது அப்படி தெரியும். அப்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரம் அவர்களை வழி நடத்துது, வழி நடத்துது. சில நேரத்தில் இந்த நட்சத்திரம் அவர்கள் கண்களுக்கு என்ன செய்யவில்லை, தெரியவில்லை. வழி மாறி எங்கே போயிட்டாங்க? ஏரோதுகிட்ட போயிட்டாங்க. ஏரோதும் ஒரு ராஜா தான். அவங்க போக வேண்டியது இயேசுகிட்ட. இயேசுவும் ஒரு ராஜா தான். ஆனால் ஏரோது உலக பிரகாரமான ராஜா, இயேசு பரலோகத்தின் ராஜா. இந்த நட்சத்திரம் நடத்த வேண்டியது எங்க நடத்தணும்? இயேசு இருக்கிற ஸ்தலம் வரைக்கும் நடத்தணும். ஒரு நாளும் இந்த நட்சத்திரம் ஏரோது இருக்கிற ஸ்தலத்திற்கு நடத்தக்கூடாது. இன்னைக்கு நிறைய நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள், ஊழியக்காரர்கள், ஆவிக்குரியவர்கள், நாம எங்க ஜனங்களை நடத்துறோம், எந்த பக்கம் நடத்துறோங்கிறதா இப்ப கேள்வி. சபை இருக்குது, சபை எந்த பக்கம் போகுது? இயேசுவின் பக்கம் போய்கிட்டு இருக்குதா, ஏரோதின் பக்கம் போயிட்டு இருக்குதா? பரலோகத்தின் தேவன் பக்கம் போகுதா, பூமியின் ராஜா பக்கம் போயிட்டு இருக்குதா? பரலோகத்தை நோக்கி போகுதா, பாதாளத்தை நோக்கி போகுதா? இதுதான் கேள்வி. இன்னைக்கு நாம எதை பார்த்த உடனே நேரா ஒரு முடிவு எடுக்கிறோம். என்ன முடிவு எடுக்கிறோம்? ராஜான்னா எங்க தான் இருப்பாரு?
அரண்மனையில் தான் இருப்பார், நேராக நான் அங்கே தான் போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுது, அவர் முன்னணியில் கிடத்தப்பட்டிருந்தார். ராஜா வேற இடத்துல இருக்கிறார். அப்ப நட்சத்திரம் எங்கே நடத்தணும்? ராஜா இருக்கிற இடத்துக்கு நடத்தணும். இயேசு ராஜா இருக்கிற இடத்துக்கு நடத்தணும். ஏரோது இருக்கிற இடத்துக்கு நடத்தக்கூடாது. உலகத்துக்கு நடத்தக்கூடாது. அரண்மனைக்கு, உலக அரண்மனைக்கு நேரம் நடத்தக்கூடாது. பரலோகத்தின் அரண்மனைக்கு நேரம் நடத்தணும். இன்னைக்கு நம்ம அப்படிதான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒன்று, ஏன்னா நம்மளே அப்படிதான் போயிட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவம் வந்து ஆல்டர்னேட் மார்க்கமாக மாறிடுச்சு. ஆல்டர்னேட் மார்க்கம் அப்படின்னா என்ன? நான் ஒரு மதத்தை பின்பற்றி கொண்டிருந்தேன், அதற்கு பதிலாக நான் வேறொரு மதத்தை இப்பொழுது பின்பற்றுகிறேன். என்ன எதிர்பார்க்குறீங்க? அந்த மதத்தில் இல்லாத ஆசீர்வாதத்தை கூட நான் இங்கே எதிர்பார்க்கிறேன். எனக்கு அங்கே கிடைக்காதது இங்கே கிடைக்கணும். அங்கே எனக்கு என்னென்ன இருந்துச்சோ அதுவும் இங்கே கிடைக்கணும். அங்கே என்ன கிடைக்காது? பரலோகம் கிடைக்காது. அங்கே என்ன கிடைக்காது? சமாதானம் கிடைக்காது. அங்கே என்ன கிடைக்காது? பரிசுத்தம் கிடைக்காது. ரைட். இதெல்லாம் எங்கே வேணும்? இங்கே வேணும். ஸ்தோத்திரம். ஆமாம், இயேசு ராஜா கிட்ட போனதான் இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் இயேசு ராஜா கிட்ட போனால் இது மட்டும் பத்தாதுங்க. ஏரோது அரண்மனையில் இருந்துச்சு பாருங்க, அதுவும் வேணும். ஏரோது அரண்மனையில் என்ன இருந்துச்சு? அங்கே போன உடனேங்க ராஜா வரவேற்று மேஜையில் உட்கார வச்சு அறுசுவை உணவு போட்டு எப்படி எங்கே பிறந்திருக்காரு எல்லாம் விசாரிச்சிருப்பான். இங்கே போனால் மாட்டு தொழுவோம், சுற்றி ஒரே மாடு, சாணி ஸ்மெல்லு, ஆட்டு இட மேய்ப்பர்கள்லாம் வந்திருக்காங்க பார்க்கறதுக்கு. வந்து உக்காந்துருக்கிறவங்களாம் யார்? ஏரோது அரண்மனைக்கு போனால் உட்காந்துருந்தவங்களாம் யார்? விஐபிஸ், மந்திரி, காவல்காரர்கள், பெரிய பெரிய ஆட்கள். இங்கே போனால் யார் வரவேற்கிறது? யார் வரவேற்கிறது? ஆடு மேய்க்கிறவ, மாடு மேய்க்கிறவ எல்லாம் வாங்க சார், யாரை பார்க்க வந்தீங்க? யூதருக்கு ராஜாவை பிறந்திருக்கிறார். அதோ இந்த மாட்டு தொழுவத்தில் பாருங்க, அந்த வக்கீல் பக்கத்தில் போட்டு வச்சுக்கிறாங்களே. டேய், நான் ராஜாவை கேட்டோம்டா. ஆமாங்க, நம்ம ராஜா இருக்கிற இடம் அங்கே தான் இருக்குது. அவர் எளிமையானவர். புரியுதுங்களா? இப்போ நம்ம எதை வச்சு டிசைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? அரண்மனையை வச்சு டிசைட் பண்ணுறோம். இங்கே தான் ராஜா இருப்பார். நடத்துகிறவனும் எதை நோக்கி தான் நடத்துகிறான்? அவங்கள பூமிக்குரிய அரண்மனையை நோக்கி தான் நடத்துகிறான். இந்த கடைசி காலத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற போதனை எப்படி இருக்குது? நிறைய இடங்கள்ல கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உங்களை கொண்டு போய் பணக்காரராக்கிறது எப்படி, கோடீஸ்வரனாக்குவது எப்படி, உங்களை விஐபிஸ் பத்தியில் உட்கார வைக்கிறோம் எல்லாம். சில அதுவும் சில விசுவாசியெல்லாம் சர்ச்சு எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்களாம் சர்ச்சுக்கு விசுவாசி.
அவங்களாம் யாரு? இயேசுக்கு விசுவாசி இல்லை, சர்ச்சுக்கு விசுவாசி. பெரிய சபையாக இருக்கிறதுனா அவங்களுக்கு அதில் என்ன இருக்குது? ஒரு பெருமை இருக்குது. சபைக்கு மேலே அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு பெருமை. நாங்கள் இந்த சர்ச் சொல்லும் போதே அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு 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 விதமான பெருமை. அவங்க டினாமினேஷனையோ அல்லது அவங்களுடைய சபையோ தனிப்பட்ட முறையில் சொல்லும் போது அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு பெருமை. நம்முடைய பெருமை கட்டடத்தில் இல்லை, நம்முடைய பெருமை பெரிய சபையில் இல்லை, நம்முடைய பெருமை இயேசு ராஜாவின் இடத்தில் இருக்கிறது. இயேசு ராஜா மாட்டு தொழுவத்தில் இருந்தால் எனக்கு அதுதான் வேணும். எனக்கு தேவை அவரை சுற்றி இருக்கிற சர்க்கம்ஸ்டன்ஸ் அல்ல, எனக்கு தேவை இயேசு. நான் இயேசுவை பார்க்கணும்னா மாட்டு தொழுவத்துக்கு தான் போகணும். நீங்கள் இயேசுவை ராஜாவா பிறந்த போது அவர் ராஜா, சிலுவையில் அறையப்பட்ட போது மேலே என்ன போட்டான்? யூதருக்கு ராஜா. நீங்கள் வாழ்நாளெல்லாம் இயேசுவை பார்க்கணும்னா அரண்மனைக்கு போகவே கூடாது. பிறக்கும் போது மாட்டு தொழுவத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் வனாந்தரத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயாவது நான் தங்கி இருக்கிற இடத்த வந்த பாரு கூட்டு போவார். எங்கே கூட்டு போவார்? வனாந்தரத்தில் எங்கேயாவது ஒரு மரத்தடியில் படுத்து கிடப்பாங்க, ஒலிவ மலைக்கிட்ட இருப்பாங்க. அப்படியே பெத்தானியாவுக்கு போகிற வழியில் மரியாள் வீட்டில் மாத்தாள் வீட்டில் தங்கிட்டு போவாங்க. இப்படி போகிற இடத்துல எங்கேயாவது தங்கிட்டு இப்படி போவாங்க. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க. நீங்கள் இயேசுவோடைய வாழ்நாள் முழுக்க அரண்மனைக்கு போய் தேடினீங்கன்னா இயேசுவை கண்டே பிடிக்க முடியாது. இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே போங்க, அங்கே தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ நட்சத்திரத்துடைய வேலை அரண்மனைக்கு நேராக திருப்புவதல்ல, நட்சத்திரத்துடைய வேலை இயேசு இருக்கிற பக்கம் திரும்பணும். இயேசு எங்க இருக்கிறாரோ அங்க திருப்பணும். இன்னைக்கு நாம இயேசு இருக்கிறாரோ இல்லையோ அரண்மனைக்கு திருப்புறோம். அதான் சொல்லுவேன், இயேசு கிறிஸ்து இன்னைக்கு எப்படி மாற்றப்பட்டிருக்கிறார் கேட்டு தெரியுமா? பணக்கார கடவுளாக மாற்றப்பட்டிருக்கிறார். நான் சொல்றேன், இயேசு பணக்கார கடவுள்லாம் கிடையாது, அதையும் தாண்டி அவரு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர். ஆனா அவர் எங்க இருக்கிறாரோ நீங்க அங்கதான் போகணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த எருசலேமை வந்து ஹோலி சிட்டி, இஸ்ரேலை வந்து ஹோலி லேண்டும்பாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இயேசு எங்க இருக்கிறாரோ அதுதான் holy land. Israel promised land, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம். ஆனா எனக்கு இயேசு எங்க இருக்கிறாரோ அதான் எனக்கு ஹோலி லேண்ட். இயேசு இல்லாத இடம் எதுவா இருந்தாலும், அது எருசலேமா இருந்தாலும் அது ஹோலி லேண்ட் கிடையாது. இப்போ யோசிச்சு.